மே மாதத்திற்கான பாமாயில், துவரம் பருப்பு பெறாத குடும்ப அட்டை காரர்கள் ஜூன் இறுதி வரை நியாய விலை கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள நியாய விலை கடைகளில் பொதுமக்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை மற்றும் இதர பொருள்கள் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மே, ஜூன் ஆகிய 2 மாதத்திற்கான துவரம் பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் நியாய விலை கடைகளில் வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்து வந்தது. மே, ஜூன் 2 மாதங்களுக்கான பாமாயில், துவரம் பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் எப்போது கிடைக்கும் என பொதுமக்கள் காத்திருந்தனர். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதையொட்டி டெண்டர் கோருவதில் தாமதம் ஏற்பட்டதால் துவரம் பருப்பு, பாமாயில் விநியோகத்தில் தாமதம் ஏற்பட்டதாக உணவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்து உள்ளனர். மே மாதத்திற்கான பாமாயில், துவரம் பருப்பு பெறாத ரேஷன் அட்டைதாரர்கள் ஜூன் முதல் வாரம் வரை அதனை பெற்றுக் கொள்ளலாம் என ஏற்கனவே உணவுத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மே மாதத்திற்கான பொருட்களை ஜூன் இறுதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என உணவுத்துறை அதிகாரிகள் தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஜூன் மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம் பருப்பும் இம்மாதம் இறுதிக்குள் வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. பொதுமக்களுக்கு தேவையான துவரம் பருப்பு, பாமாயில் கிடைக்கும் எனவும் பொதுமக்கள் இது தொடர்பாக அச்சம் கொள்ள தேவையில்லை என உணவுத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.